நாமும் கற்போம், கல்வியை மற்றவர்களுக்கும் கற்றுத்தருவோம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா வகுத்தல் பார்க்க போகிறோம். அதாவது என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள். அதாவது ஆயிரத்தி இருபத்தி ஐந்தை வகுத்தல் அஞ்சால வகுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இருக்க நம்பராக உள்ளே எடுத்து தான் எழுதணும். சரியா? ஆயிரத்தி இருபத்தஞ்சு எழுதிடலாமா? அஞ்சை வந்து வெளியே எழுதுகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு ஒன்று வந்தால் அஞ்சால் வகுப்படுமா?
ஆஹா படாது.
பக்கத்தில் உள்ள நம்பரையும் சேர்த்துக்கணும். அப்போனா என்ன ஆகுது? பத்து. பத்து வந்து எத்தனை தடவை அஞ்சால் வரும்னு நமக்கு தெரியாது. அதாவது வாய்ப்பாடு மட்டும்தான் தெரியும். அதனால நான் பக்கத்தில் எழுதி வச்சுக்கிறேன். சரியா? ஜீரோ பெருக்கல் அஞ்சு is equal to எவ்வளோ? ஜீரோ பை எந்த நம்பரில் பெருக்கினாலும் வகுத்தாலும் ஆன்சர் ஜீரோ தான் கிடைக்கும். சரியா? ஜீரோ. ஒரு ஓர் அஞ்சு, அதாவது ஒரு ரூபா அஞ்சு ரூபா காயின் கொடுத்தா உன்ட்ட எவ்வளோ இருக்கும்? அஞ்சு ரூபா. சரியா? ரெண்டு அஞ்சு ரூபா காயின் கொடுத்தா உன்ட்ட எத்தனை ரூபா வரும்? ஈரஞ்சு பத்து.
பத்து.
அதாவது அஞ்சு கூட்டல் அஞ்சு. இப்படி கூட நீங்கள் வாய்ப்பாடு தெரிலனா கூட்டி எழுதிவோங்க. ஓகேவா? இப்போ என்ன வந்திருக்கு? ஈரஞ்சு எவ்வளோ வந்திருக்கு?
பத்து.
பத்து. இந்த இடத்துல வந்துருச்சா பத்துன்றது? சரியா? ஈரஞ்சு பத்து.
பத்து.
மேலே ஜீரோவில் ஜீரோ போச்சுனாலும் ஜீரோ, ஒன்றில் ஒன்று போச்சுனாலும் ஜீரோ. இல்லை எனக்கு பத்தில் பத்து போட்டுச்சுன்னா ஜீரோன்னு தெரியணும்னா நீங்கள் டேரெக்டாக எழுதிக்கலாம். அடுத்து அதிகமாக குழந்தைங்க வந்து தப்பு பண்ணுறது என்னன்னா இந்த இடம் தான். இருபத்தஞ்சுன்னு இருக்குது. அதாவது அப்படியே எடுத்து எழுதிட்டு இருபத்தஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்ட்டு ஈவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு உடனே அப்படியே போட்டுருவாங்க. இருபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சால் பெருக்கும் போது வந்து நூற்றி இருபத்தஞ்சு தான் கிடைக்கும், ஆயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்காது. முக்கால்வாசி குழந்தைங்க தப்பு பண்ணுறது இந்த ஒரு ஸ்டெப்பு தான். அதனால அடுத்து வந்து ரெண்டை கீழே இறக்குறோம். கீழே இறக்குனா ரெண்டுக்கு மேலே போகக்கூடாது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஓர் அஞ்சு வந்து அஞ்சு வந்துடுது, ரெண்டுக்கு கீழே வரணும். அடுத்து அதுக்கு முன்னாடி என்னன்னா ஜீரோ இன்ட்டு அஞ்சு தான் ஜீரோ. அதனால இந்த இடத்துல ஜீரோ போடுறோம். குழந்தைங்க அதிகமாக தப்பு பண்ணுற இடம் இதுதான். அவங்க ஜீரோ போடாமல் அஞ்சு போட்டுருவாங்க. நீங்களும் அதே தப்பை பண்ணாதீங்க. சரிங்களா? இங்கேயும் ஜீரோ இன்ட்டு அஞ்சு ஜீரோ. இப்போ ரெண்டு ரூபா இருக்குது. ரெண்டு ரூபால நான் உங்கள்கிட்ட எதுவுமே வாங்கலை. அப்போனா எத்தனை ரூபா இருக்கும்?
ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா. சரியா? அடுத்த ஸ்டெப்பில் அஞ்சு கீழே இறக்குறோம். அஞ்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இங்கிட்ட நான் எழுதிடுறேன். மூணு இன்ட்டு அஞ்சு is equal to எவ்வளோ வருது?
பதினஞ்சு.
பதினஞ்சு. நாலஞ்சு நாலஞ்சு இருபது.
இருபது. இருபது.
அஞ்சு இன்ட்டு அஞ்சு. தம்பி நீ சொல்கிறா, அஞ்சு இன்ட்டு அஞ்சு
இருபத்தஞ்சு.
இருபத்தி ஐந்து.
அஞ்சு.
சரியா? அஞ்சு இன்ட்டு ஐந்து இருபத்தி ஐந்து.
இருபத்தி அஞ்சு.
சரியா? அடுத்து இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சு போச்சுன்னா
ஜீரோ.
ஜீரோ.
ஜீரோ. இப்போ நம்ம உடனே ஈவு மீதிங்கிறத எழுதிட வேணாம். ஏன்னா நம்ம போட்டிருக்க கணக்கு வந்து தப்பாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். அதனால என்ன பண்ணோம், இந்த ஈவை ஈவை வந்து அஞ்சால் பெருக்கி பார்த்தா ஆயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்கணும். அதாவது ஒன்றுகள் பத்துகள் நூறுகள் இரநூத்தி ஐந்துன்ற மதிப்பை அஞ்சால் பெருக்குனா ஆயிரத்தி இருபத்தஞ்சு கிடைச்சிச்சுன்னா நம்ம போட்டது கரெக்டு. ஓகேவா? போடலாமா? இரநூத்தி ஐந்து பெருக்கல் ஐந்து. சரியா? அஞ்சு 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 எவ்வளோ வந்துச்சு?
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சு. அஞ்சு வந்து நான் உங்ககிட்ட எழுதிக்கிறேன். சரிங்களா? ஜீரோ இன்ட்டு அஞ்சு, அதாவது ஜீரோ இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வந்துச்சு நமக்கு ஆன்சர்?
ஜீரோ.
ஜீரோ. ஜீரோ கூட்டல் ரெண்டு
ரெண்டு.
ரெண்டு.
ரெண்டு. சரியா? அடுத்து இதை அடிச்சிடணும். அடுத்து ஈரஞ்சு எவ்வளோ?
பத்து.
ஈரஞ்சு பத்து. ஓகேவா? நமக்கு ஆயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சா? ஈவு ஈவு இரநூத்தி ஐந்து. மீதி எவ்வளோ? அதாவது ஈவுனா மேலே இருக்கிறது, மீதினா கீழே இருக்குது.
ஜீரோ.
சரியா? ஜீரோ. ஓகே, எல்லாத்துக்கும் நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க, தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு சொல்லியும் கொடுங்க. ஓகேவா?